கனா கண்டேன் காதலியே, கண்டேன் கண்டேன் கண்மணியை கண்டேன், உந்தன் அழகையும் கண்டேன், உன்மேல் காதல் கொண்டேன், உன்னிடம் பண்பை கண்டேன், உன் பார்வையில் கண்டேன், நான் உன்னிடம் தான் கண்டேன், நன்னடத்தையையும் கண்டேன், உன்னை நான் இன்றே கண்டேன், உன்னில் இணைந்து விட கண்டேன், உன்னில் நல் வசந்தம் கண்டேன், உன்னில் சுகம் இருக்க கண்டேன், நல் எண்ணம் நாளும் கண்டேன், நீ நலமாக இருக்க கண்டேன், பணிக்கு செல்வதைக் கண்டேன், பணிந்து செய்வதைக் கண்டேன், பணிவாய் நடப்பதைக் கண்டேன், துணிவாக செயல்பட கண்டேன், பாசமாய் கூட இருக்க கண்டேன், பன்முகத்தன்மை நான் கண்டேன், என்னை நீ பார்க்க கண்டேன், என் மனம் நிறைய கண்டேன், அனைத்து செல்வதைக் கண்டேன், அழகாய் நீ ரசிப்பதைக் கண்டேன், தெம்பாய் இருக்க கண்டேன், தேடியே உன்னை நானும் வந்தேன். கவிஞர் ந. முருகேசன் ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள், மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.